ஆ, உ, ஐ, உ, ஆ, உ. வணக்கம் அன்பு மக்களை, நாங்கள் இப்ப அங்க நிற்கிறோம்னு சொன்னா அக்ஷா அறிவகத்தில் நிற்கிறோம். அங்க வந்து நான் வந்து இப்ப கராட்டி பழகிறதுக்கு நான் இங்க வந்து நிற்கிறேன். க- ம- ஆ, கராட்டி என்று சொன்னா மாஸ்டருக்கு தெரியும். நான் ஊர்ல வந்து பெரிய பெரிய கராட்டி எல்லாம் செய்த நான் மாஸ்டர் கேட்டு பாருங்க. ஓ ஆ ஊ ஆ ஊ உ, ஆ ஊ. மாஸ்டர் என்ற கராட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏன்னு கேட்டால் ஆறு மாதத்துல வண்டியை குறைக்கணும். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இது கராட்டியில இப்படி தானே கை கொடுக்குறது?
இப்படித்தான் ரெண்டு இல்லை, இது ஒரு வகை. அதில் ஒரு வகை.
இதுவும் இதுவும் ஒரு வகை. ஓகே, இதுவும் ஒரு வகை. அது சரி, உங்களோட பேர் என்ன?
எட்டு பேர் வந்து நடராஜா சுரேஷ்குமார்.
நடராஜா சுரேஷ்குமார். அப்ப நீங்கள் வந்து இந்த கராட்டியை எவ்வளவு காலமாக படிச்ச நீங்கள்?
ம் நான் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுலேருந்து கராத்தே படிக்கிறேன் ஸ்ரீலங்காலேருந்து. ஆனால் இங்கே வந்து இப்போ இருபது வருஷம் இருபது வருஷம் இங்கே கராத்தே படிக்கிறேன்.
ஆ, அப்ப இந்த கராட்டியை வந்து நாங்கள் பழகிறதால என்ன லாபம் இருக்கு?
ம் ஆ இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்குது.
ஓகே,
அதோட வந்து உங்களோட ஒரு தற்பாதுகாப்புக்கானது. மற்றது உங்களை ஒரு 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 போதை மாதிரி உங்களை ஒரு ஒரு நேர்மையான ஒரு மனுஷனை நகர்த்து முக்கியமாக
கராட்டி நேர்மையான ஆளாக மாற்றும்.
மாற்று
அப்போ கராட்டி எல்லாம் படித்து முடிஞ்சு போக அவர் வந்து ஒரு நல்ல மனுஷனாகத்தான் வெளியில போவார்.
ம் வெளியில் போவேன்.
ஆனா வன்முறையாளராக போவாரோ போக மாட்டாரோ?
வன்முறையாளராக வந்து இதுக்கு வந்து நல்ல வர வழி போகணும்.
ஆ, அப்ப இது வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் தற்பாதுகாப்புக்கு அப்படி அவர் வந்துனம்னு சொன்னால் உன்னை கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ உங்களுடைய இப்போ எத்தனை புள்ளிகள் படிக்கணும்?
என்னட்ட ஒரு தொண்ணூறுக்கு மேலே பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கணும்.
அம்மா, தொண்ணூறு புள்ளிகள் என்ன, பொம்பளை புள்ளிகளோ இல்லை ஆம்பளை புள்ளிகளோ?
நாலு வயதுலேருந்து அறுபத்து அறுபது வயது வரைக்கும் பழகும். அறுபது வயதுக்கு கிட்ட வரைக்கும் பழகும்.
இப்போ நானும் வந்து என்னென்று கேட்டால் உங்களோட நானும் பழகலாம்னு தான் யோசிக்கிறேன்.
ம் ஓ
ஆனால் எனக்கு வந்து ஊரில் வந்து கருத்த வெளி எது கருத்த வெளிட்டு என்ன சார் நீங்கள் சொன்ன?
ஆ ஆ பெல்ட் இடுப்பு கட்டுற நீங்கள் போ.
இல்லை, இந்த காக்கட்டை போடுற வெளிட்டு வந்து கருத்த வெளிட்டு தான்.
ஆ அதான். ம்
அப்போ நீங்கள் வந்து இப்போ நான் இங்கே வந்து பழகிறேன்னு சொன்னால் என்ன என்ன கருத்த வெளிட்டை கொண்டு வர வேணுமோ அல்லது நீங்கள் வேறு பெல்ட் தருவீங்களோ?
அது நீங்கள் வீட்டில் கட்டுற உங்களோட டவுசரு கட்டுற அந்த பெல்ட் இல்லை. கராத்தேல வந்து நீங்கள் உங்களோட அனுபவங்களை பொறுத்து ஒவ்வொரு வருடத்துக்கு நாங்கள் ஒவ்வொரு பெல்ட் தந்துன்னு இருப்போம். ஒரு வருஷத்துக்கு முதல் பெல்ட் ப்ளவுன்ஸாக இருக்கும், வெள்ளை பெல்ட்டாக இருக்கும். அடுத்த ரெண்டாவது வருஷத்தில் மஞ்சள் பெல்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பெல்ட் வந்து கொண்டு இருக்கும்.
மாஸ்டர், நீங்கள் சொல்கிறத பார்த்தால் இந்த பெல்ட் எல்லாம் எடுக்கிற சந்தர்ப்பம் வந்து எனக்கு வராது. என்னென்னு கேட்டால் இவ்வளோ பெல்ட் எடுக்கிற காலத்துக்கு நான் தாக்கு பிடிப்பனோ தெரியாது. அது சரி, நீங்கள் ஏதோ ஆண்டு விழா ஒன்று வைக்க போறீங்களாமே?
ஆமாம், நாங்கள் வந்து எங்களோட ஏழாவது ஆண்டு விழா அங்கே ஃப்ரான்ஸில் செய்ய போகிறோம். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாவது ஆண்டு விழாவை லாக்குர்னோவில் உள்ள முப்பத்தி அஞ்சு ரூது மோரிலாஷாத் என்ற இடத்துல செய்கிறோம்.
ஏழு ஆண்டுண்டேக்கு அது ஒரு பெரிய ஆண்டு. ஆனால் அந்த ஆண்டில் எவ்வளவோ நல்ல நல்ல பிள்ளைகளை நல்ல நல்ல பெல்ட்டுகளுக்குள்ள நீங்கள் உருவாக்கி இருப்பீர்கள், எனக்கு விளங்குது. ஆகவே உங்களுடைய பணி சிறப்புற வாழ்த்துறோம். இதுகளை பார்க்க எனக்கும் ஒரு ஆசை தான் வருகுது. ஆனால் இந்த வயது இடம் கொடுக்கும் போது தான் தெரியல.
ஓ, இதுக்கு வந்து வயது முக்கியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பழகலாம். உடல் இயலாத ஆள் கூட பழகலாம். நாலு வயதுலேருந்து எத்தனை வயதுக்காரரும் பழகலாம். கராத்தே வந்து எல்லாரையும் உள்வாங்க.
சரி மாஸ்டர், இப்போ என்னென்னு கேட்டால் மக்களே, இப்போ நாங்கள் இந்த கராட்டி பழக வேணும் என்று சொல்லி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிகள் அவ்வளோ பேரும் இன்றைக்கு பழகி கொண்டு தான் இருக்கணும். ஆனால் இவை அவ்வளோ பேரும் கராட்டி பழகி என்ன இடையில ரோட்டில் போகிற அடையானுக்கு அடிக்கிறதுக்கா இப்போ கராட்டி பழகினோம் இல்லை. அவைகள் எல்லாரும் கராட்டி பழகிறது என்னென்னு கேட்டால் தங்கட ஒரு தற்பாதுகாப்பு. அப்போ இந்த தற்பாதுகாப்பு எப்போ தேவை வருவதோ அப்போ அதை பயன்படுத்தலாம். ஆனால் இவைகள் எல்லாரும் வெளியில் போய் இப்போ நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த கராட்டியில் பெரிய பெரிய இது எடுத்தவங்க எல்லாரையும் பார்த்தீங்களன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த கராட்டியை முழுசாக பழகினவங்கள் அவங்களோட மண்டையில வந்து என்னென்னு கேட்டால் நல்ல நல்ல சிந்தனைகள்லாம் வருமே தவிர கெட்ட சிந்தனை ஒன்றும் வராது. இப்போ மைக்கேல் ஜாக்சன் சொன்னால் நீங்கள் வந்து கராட்டிக்காரன் நினைக்கக்கூடாது, அது வந்து பாட்டுக்காரன். ஆனால் ஜக் புரூஸ்லி இருக்குதானே, புரூஸ்லி வந்து பெரிய கராட்டி விளையாட்டுக்காரர். அவர் வந்து என்னென்னு கேட்டால் அவர் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்களை தான் அவர் செய்தவர் மக்களுக்கு. என்னென்னு கேட்டால் அந்த கராட்டியை முழுசாக பழகினா புள்ளிகள் அவைகளுக்கு இந்த சிந்தனை ஓட்டத்தில் வந்து நல்ல எண்ணங்கள்லாம் வரும். அவை வந்து சமாதானமும் சாந்தியும் அவைக்கு வரும். அப்படியான அந்த அந்த பயிற்சி அவ்வளவும் அவைகளை வந்து நல்வழிப்படுத்தும். இப்போ உங்களோட புள்ளிகளை நீங்கள் வெளியில் விடையக்க புள்ளிகளுக்கு கெட்ட சிந்தனைகள் எல்லாம் வந்து அவைகளெல்லாம் அங்கே இங்கேண்டு அலைஞ்சு திரிஞ்சு கெட்ட பழக்கங்களுக்குள்ளே போகாமல் இருக்க வேணும்னு சொன்னால் இப்படியான கராட்டியில் கொண்டாந்து பிள்ளைகளை ரக்கி விட்டுட்டீங்களென்றால் அந்த பிள்ளைகள் வந்து நல்வழிப்பட்டு போகும். இதை போல தான் ஜக்கிச்சான் என்ன செய்தவர் என்று கேட்டால் தன் சொத்திலே அட்டப்பாசியை மக்களுக்கு எழுதி வச்சவர். என்னென்னு கேட்டால் அவர்கிட்ட மனநிலை இந்த கராட்டியை படித்த நாடி அவர்கிட்ட மனநிலை வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ன்ற எண்ணம் வந்தது. மாஸ்டர் என்ன இருந்தாலும் நாளைக்கு நாளைக்கு சனிக்கிழமை உங்களோட விழா வந்து சிறப்பாக நடைபெறணும்னு சொல்லி வாழ்த்துறோம். எல்லா மக்களும் வந்து இந்த விழாவில் கலந்து சிறப்பித்து இந்த பிள்ளைகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து மாஸ்டரையும் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்க. மாஸ்டரை மாஸ்டர் வந்து நிறைய க விளையாட்டுகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறார், எல்லாம் பார்க்குறீர்கள், நீங்கள் எல்லாம் பார்க்குறீர்கள். ஆனால் எல்லாரும் நல்ல நிலையில் இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு சாந்தியும் சமாதானத்தோடையும் போகிறதுக்கான வழியை மாஸ்டர் நீங்கள் செய்யுங்கோ. எங்களுடைய வாழ்த்துக்கள் மாஸ்டர்.
நன்றி உங்களுக்கு நன்றி.
ஓகே, நாளை சந்திப்போம் மாஸ்டர். ஆ ஓகே.
Yep.